வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு மிக மிக முக்கியமான அண்ட் அதிர்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இனி இவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் எதுவுமே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ ஏன் இவர்களுக்கெல்லாம் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும், எதனால் பொருட்கள் கிடைக்காது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏமாற்றிய ரேஷன் கார்டு வாங்கியவர்கள் அதிக சொத்து படைத்தவர்களிடம் இருந்து ரேஷன் கார்டை திரும்ப வாங்கும் நடவடிக்கையில் அரசு தீவிரமாக இறங்கியுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு அதிர்ச்சி தரும் அறிவிப்பு வந்துள்ளது. ரேஷன் கார்டை திரும்பி வாங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவு தானியங்கள் வழங்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டங்களின் கீழ் பல உதவிகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கின்றன. இனி ரேஷன் கார்டு மூலம் அரசின் திட்டங்களை பயன்படுத்தினால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரேஷன் கார்டு தொடர்பான விதிகளில் அரசு பெரிய மாற்றங்களை செய்துள்ளது. இதன் நோக்கம் ஏழை மற்றும் தகுதியானவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே. அதிக சொத்து இருந்தும் தவறான வழியில் அரசை ஏமாற்றி ரேஷன் கார்டு வாங்கியோர் மற்றும் ரேஷன் திட்டத்தை தவறாக பயன்படுத்துவோரின் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த விதிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின் கீழ் தவறாக ரேஷன் கார்டை பயன்படுத்தினால் உடனடியாக உங்கள் ரேஷன் கார்டை ஒப்படைக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும். வறுமை கோட்டிற்கு மேல் உள்ள வசதி படைத்தவர்கள் பலர் அரசின் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்வதை அரசு கண்டுபிடித்துள்ளது. இது மற்ற பயனாளிகளை பாதிப்பது மட்டுமல்லாமல் அரசின் வளங்களை தவறாக பயன்படுத்துவதற்கும் வழங்குகிறது. இதனை கருத்தில் கொண்டு ரேஷன் திட்டத்தில் தகுதியானவர்கள் மட்டுமே பயன்பெறும் வகையில் புதிய விதிமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளது. சில குடும்பங்கள் தங்கள் ரேஷன் கார்டுகளை ஒப்படைக்க வேண்டிய சில சிறப்பு நிபந்தனைகளை அரசு விதித்துள்ளது. இந்த வகையின் கீழ் யார் வருவார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தகுதியற்றவர்களை அரசு வகைப்படுத்தியுள்ளது.
அதன் கீழ் வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
உங்களிடம் 4 சக்கர வாகனம், டிராக்டர் அல்லது அறுவை இயந்திரம் இருந்தால் இந்த திட்டத்திற்கு நீங்கள் தகுதியானவர்களாக கருதப்பட மாட்டீர்கள். இது தவிர உங்களிடம் 5 kV மற்றும் அதற்கு மேற்பட்ட திறன் கொண்ட ஜெனரேட்டர் இருந்தாலும் உங்களுடைய ரேஷன் கார்டையும் ஒப்படைக்க வேண்டும். உங்களிடம் 100 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு ஃப்ளாட் அல்லது வீடு இருந்தால் அது உங்கள் சொந்த சம்பாத்தியத்தில் இருந்து வாங்கியதாக கருதப்படும். அதேபோல உங்களிடம் 5 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலம் இருந்தால் இந்த திட்டத்திற்கு நீங்கள் தகுதியற்றவர் ஆவீர்கள். அப்படிப்பட்டவர்கள் உடனடியாக ரேஷன் கார்டை ஒப்படைக்க வேண்டும். நீங்கள் வருமான வரி செலுத்தினாலோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆயுத உரிமம் வைத்திருந்தாலோ இந்த திட்டத்திற்கு நீங்கள் தகுதியற்றவர் ஆவீர்கள். அப்படி இருந்தால் உங்கள் ரேஷன் கார்டை நீங்கள் அரசிடம் விட்டு கொடுக்க வேண்டும். நீங்கள் கிராமப்புறத்தில் வசிப்பவராக இருந்தால் உங்கள் ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சத்திற்கு மேல் இருந்தாலோ, நகர்ப்புறத்தில் வசிப்பவராக இருந்தால் உங்கள் ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு மேல் இருந்தாலோ இந்த திட்டத்தின் பலன்களை பெற முடியாது. அப்படிப்பட்டவர்கள் உடனடியாக ரேஷன் கார்டை ஒப்படைக்க வேண்டும். நீங்கள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ரேஷன் கார்டை தொடர்ந்து பயன்படுத்தினால் அரசின் சரிபார்ப்பின் போது நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு பிறகு உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படுவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் வாங்கிய உணவு தானியங்களை உங்களிடமிருந்து அரசு மீட்டெடுக்கும். இது தவிர நீங்கள் சட்ட நடவடிக்கைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த புதிய விதிகளின் கீழ் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களும் சரிபார்க்கப்படுவார்கள் என்பதை அரசு உறுதி செய்துள்ளது. இந்த விதிகளின்படி நீங்கள் தகுதியற்றவர்கள் என கண்டறியப்பட்டால் உடனடியாக உங்கள் ரேஷன் கார்டை ஒப்படைக்க வேண்டும். இல்லையென்றால் நடவடிக்கை எடுக்கப்படும். ரேஷன் கார்டு சரிபார்ப்பின் போது நீங்கள் தகுதியற்றவர் என கண்டறியப்பட்டால் உங்களிடமிருந்து ரேஷன் கார்டும் ரேஷன் பொருட்களும் திரும்ப பெறப்படும். மேலும் நீங்கள் சட்ட நடவடிக்கையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து உங்கள் ரேஷன் கார்டை ஒப்படைத்தல் நல்லது. ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை பொதுவாகவே மத்திய அரசு வகுக்கிறது. ஆனால் மாநில அரசுகள் அவற்றை செயல்படுத்துவதில் பிரச்சனை இருக்கும். ஏனெனில் ரேஷன் கார்டுகள் அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படுகின்றன. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மேற்கூறிய நிபந்தனைகள் கடுமையாக இல்லை. அப்படி இருந்தாலும் ரேஷன் கார்டு உடனடியாக ரத்து செய்யப்படாது. ரேஷன் கார்டு சரிபார்ப்பு விஷயத்தில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழக அரசு சற்று நிவாரணம் வழங்கியுள்ளது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.